நம்ம இப்படி வச்சிருக்கிறோம். இந்த வீட்டினுடைய தெற்கு மத்திய பகுதி, அதுக்கு அதிபதி செவ்வாய் யமதர்மராஜன். அது நம்ம இந்த வீட்டினுடைய, அதாவது வந்து தொட்டிக்கட்டு வீட்டுல 8 திக்கும் பங்கி நம்ம இதை செஞ்சிருக்கிறோம். அப்படி இங்க அப்படியே இதுல வந்தோம் அப்படின்னா இது தொட்டிக்கட்டு. இது நடுவுல வந்து சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், அதே மாதிரி மழை நீர் வரும். இது இந்த 4 டிராப்ஸ் வழியே இந்த குழாயிலிருந்து மழை நீர் வந்து இந்த தொட்டிக்கிலிருந்து வெளியே போகும். இதுல மத்தியஸ்தானம், அதாவது பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பிரம்மஸ்தானத்துல சரஸ்வதியினுடைய அம்பாளினுடைய நம்ம சிலையை அமைச்சிருக்கிறோம். இது தினமும் வந்து நம்ம மானசீகமா தினமும் வந்து இதைய சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனா சொல்லுவாங்க சிலையை வந்து வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இது வந்து இந்த சிலை வந்து கோயில்ல வைக்கிற சிலைகள் வேற, அதனுடைய பிரதிஷ்டை பண்ற முறையெல்லாம் வேற. இதை வந்து மானசீகமா நம்ம வந்து வீட்டுல